இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். நம்முடைய இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடிக்கும் அவருடைய பிரதமர் அலுவலகத்தில் ரொம்ப நெருக்கமாக வேலை செய்து கொண்டிருந்த ஒரு மிக முக்கியமான நபரான கிரண் ஜோஷிக்கும் இடையில் ஒரு அழகி, பிரெட்டி உமன். உங்களுக்கு என்னென்னு நான் சொல்கிறது புரியாமல் இருக்கலாம். அதாவது இரண்டு பேர், ஒருத்தர் வந்து நீரு வியாஸ், இன்னொருத்தங்க பேர் வந்து கீது ஜெயின். இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கக்கூடிய உரையாடல், இதன் மூலமாகத்தான் இன்றைக்கு பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அலுவலகத்தில் வெடித்திருக்கக்கூடிய பூகம்பங்களுடைய செய்தி வெளிவர துவங்கி இருக்கிறது. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், நாங்கள் வந்து ஒரு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் பிரதமர் அலுவலகத்தில் பிரதமருக்கு மிக முக்கியமான பங்களிப்பை செய்து வரக்கூடிய கிரண் ஜோஷி என்று சொல்லக்கூடிய நபரை தூக்கி எறிந்திருக்கிறார்கள். அவருடைய அலுவலகத்திலிருந்து ஒருவர் ராஜினாமா செய்திருக்கிறார் என்கிற செய்தியை சொன்னோம். அடுத்த நாள் சில ஊடகங்கள் அந்த செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். எதற்காக இந்த கிரண் ஜோஷி தூக்கி எறியப்பட்டிருக்கிறார் என்பதற்கான விடைதான் இன்றைக்கு இந்த நீரு வியாசும் இந்த கீது ஜெயின் என்று சொல்லக்கூடிய இரண்டு பேருடைய உரையாடல் மூலமாக தெரிய வந்திருக்கிறது. நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இந்திய அரசியலில் ஒரு மிகப்பெரிய பூகம்பம் வெகு விரைவில் வெடிக்கப் போகிறது என்பது. அது எந்த உருவத்தில் என்பதை இறுதியிட்டு சொல்ல முடியவில்லை, ஆனால் நிச்சயமாக வெடிக்கப் போகிறது என்பதை மட்டும் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்போ உங்களுக்கு ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரண் ஜோஷி என்று சொல்லக்கூடிய நபர் பஞ்சாபை சார்ந்த ஒரு மிகப்பெரிய செல்வந்தர். அவருடைய பெயர் சத்னாப் சிங் சித்து. இவர்கிட்ட இருந்து பல கோடி ரூபாய் வந்து பணத்தை வாங்கியிருக்கிறார். வாங்கிட்டு இவருக்கு ராஜ்யசபா எம்பியை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திட்டம் இவருக்கு இருந்ததாக சொல்லப்பட்டது. கூடுதலாக பிரதமர் மோடியினுடைய ஒரு பிஆர்ஓவாக வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்மணி, அவருடைய பெயர் ஹிமானி சூத். இந்த ஹிமானி சூத்தை வந்து இமாச்சல் பிரதேசத்தில் விரைவில் தேர்தல் வரப்போகிறது. இப்போ தேர்தல் வந்தால் பாஜக தான் வெற்றி பெறும். ஏன்னா வெற்றி பெற வைக்கிறதுக்கு ஒரு குரூப் வேலை செஞ்சிட்ருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ ஹிமானி சூத் என்று சொல்லக்கூடிய நபரை ஹிமாச்சல் பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் பொறுப்பில் கொண்டு வர்றதுக்காக இந்த கிரண் ஜோஷி என்று சொல்லக்கூடிய நபர் வந்து முயற்சி செய்கிறார். அப்போ இதற்கு பின்னால் என்னடா இருக்கு? ஹிமானி சூத்தை வந்து கிரண் ஜோஷி ஏன் வந்து இந்த மாதிரியான ஒரு பொறுப்பிற்கு கொண்டு வரணும்? அதுவும் மிக முக்கியமாக பிரதமர் மோடியினுடைய பிஆர்ஓ வேலைகளை பார்க்கக்கூடிய இந்த ஹிமானி சூத் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி, அதாவது இவர்களுடைய மொழியில் சொல்வதா இந்த இந்த ரெண்டு பேருடைய உரையாடல் அவங்க குறிப்பிடுகிறது பிரிட்டி உமன் என்று. இந்த பெண்மணியை எதற்காக இமாச்சல் பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் பொறுப்புக்கு கிரண் ஜோஷி கொண்டு வர்றதுக்கு இவ்வளவு துடி துடிக்கிறார். இதற்காக ஜே பி நட்டாவை சந்திக்கிறாரு. ஜே பி நட்டா அமித்ஷா கிட்ட போகுது இந்த செய்தி, அமித்ஷா கிட்ட இருந்து பிரதமர் மோடிக்கு போகுது. இந்த இடத்துல தான் ஒரு மிக முக்கியமான செய்தியை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அமெரிக்காவில் லாஸ்கா என்று சொல்லக்கூடிய இடத்துல இந்த கிரண் ஜோஷியும் ஹிமானி சூத்தும் போயிருக்கிறாங்க. போன இடத்துல இவர்கள் நெருக்கமாக இருக்கக்கூடிய சில புகைப்படங்கள் யூஎஸ் இன்டெலிஜென்ஸினுடைய கைகளில் கிடைச்சிருக்கு. சரி, இப்போ பிரதமர் மோடிக்கு இந்த தகவல் தெரியுதுன்னு வைங்க. தெரிஞ்சதுன்னா உடனே கிரண் ஜோஷியை வந்து பிரதமர் மோடியினுடைய அலுவலகத்திலிருந்து தூக்கி அடித்திருக்கிறார் இந்த காரணத்திற்காக அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அப்படி இல்லை. நான் ஒரு சின்ன க்ளூ மட்டும் கொடுக்குறேன். You two Brutus அப்படின்னு புகழ்பெற்ற வாக்கியம் ஒன்று இருக்கிறது, ஷேக்ஸ்பியர் நாடகத்தில் வரக்கூடிய நீயுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை புரிந்து கொள்வதற்கு புரிந்து கொள்ளுங்கள். அதாவது இந்த கிரண் ஜோஷிக்கும் பிரதமருக்கு பிஆர்ஓ வேலை பார்க்கக்கூடிய இந்த ஹிமானி சூத் என்று சொல்லக்கூடியவரும் நெருக்கமாக இருக்கக்கூடிய புகைப்படங்கள் மோடியினுடைய பார்வைக்கு வருகிறது. அந்த செய்தி வந்து மோடியினுடைய பார்வைக்கு வருகிறது. இப்போ மோடி நமக்கு எல்லாரும் தெரியும். இப்போ ஹரியானாவை சார்ந்த இந்தியாவிற்கு மிகப்பெரிய அளவில் புகழ் பெற்று புகழ் வாங்கி தந்த, மெடல்களை வாங்கி தந்த மல்யுத்த வீராங்கனைகள் ஒரு ஆர்எஸ்எஸ் காரனால, ஒரு அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடியவனால மிகப்பெரிய பாலியல் பிரச்சனை எங்களுக்கு ஏற்படுகிறது, அவன் மேலே நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னபோது கண்டும் காணாமல் இருந்தவர் தான் இந்த பிரதமர் மோடி. நமக்கு எல்லாருக்கும் தெரியும். குல்தீப் செங்கார்னு ஒருத்தன் இல்லையா, அவனை பற்றி நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன், கூடுதலாக சொல்லணும். அவ்வளவு பெரிய மோசம் பெண்களுக்கு எதிராக செயல்பட்டவனை எந்த விதமான நடவடிக்கை எடுக்காமல் இருந்தவர் தான் இதே பிரதமர் மோடி. நிறைய சொல்லிட்டு போகலாம். ஆனால் இந்த விஷயத்தில் வந்து கிரண் ஜோஷிக்கு மேலே உடனடியாக அவர் நடவடிக்கை எடுக்கிறார். என்ன பண்ணுறார் அப்படின்னா, கிரண் ஜோஷியை உடனடியாக தூக்கி சவுத் பிளாக்கில் தூக்கி போகிறார். இப்போ சவுத் பிளாக்னா முன்னாடி பிரதமர் அலுவலகத்தில் இந்த வந்து பிரதமர் அலுவலகத்தினுடைய மிக முக்கியமான வேலையை பார்க்குறவங்க சவுத் பிளாக்கில் தான் இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு சென்ட்ரல் விஸ்டா என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். அது என்ன அப்படின்னா, இன்றைக்கி இந்தியாவில் சாப்பிட்றதுக்கு கா காசு இல்லை, உணவு இல்லை, அவ்வளோ பெரிய பிரச்சனையில் இந்தியாவில் பல பேர் தள்ளாடிட்டு இருக்கிறான். ஆனால் ஏழை மக்களுடைய பணத்தில் சொகுசாக இருப்பதற்காக மோடி கட்டியிருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த சென்ட்ரல் விஸ்டா என்று சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்துல இருந்து இந்த கிரண் ஜோஷியை தூக்கி சவுத் பிளாக்ல தூக்கி போட்டிருக்கிறாங்க. ஏன்னா கிரண் ஜோஷியை அப்படியே தூக்கி எறிஞ்சுக்கிட்டா அது இந்திய அரசியலில் ஒரு மிகப்பெரிய பூகம்பம் முடியும். ஏன்னா பிரதமர் அலுவலகத்திலிருந்து ஒருத்தர் தூக்கி எறிந்திருக்கிறார் அப்படின்னா அது ஒரு பெரிய பூகம்பமாக வெடிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால இதை வந்து பெரிய அளவில் ஒரு பேசுபொருளாக மாற்றாமல் ஜஸ்ட் ஒரு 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 பதவி குறைப்பு மாதிரி, ஆனால் தூக்காத மாதிரி கொண்டு போய் சவுத் பிளாக்கில் வைத்திருக்கிறார்கள். இதுதான் இப்போது நடந்திருக்கக்கூடிய விஷயம். அப்படி என்றால் வரக்கூடிய நாட்களில் இந்த பிரெட்டி உமன் என்று சொல்லக்கூடிய இந்த ஹிமானி சூத்தினுடைய செய்திகள் மிகப்பெரிய அளவில் வெளிவருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வந்தால் யார் யாரெல்லாம் இந்திய மக்களிடம் சிக்கப் போகிறார்கள் என்பதைத்தான் இப்போ இனி வரக்கூடிய நாட்களில் பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் உடனே கேட்கலாம், சரி இந்த கிரண் ஜோஷியை தான் வந்து தூக்கிட்டாங்கன்னு நீ சொல்கிற அப்படின்னா அந்த இடத்திற்கு யார் வந்திருக்கிறாங்க அப்படின்னு கேட்கலாம். இங்கே தான் ஒரு முக்கியமான விஷயம். இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ இவர்கள் ரெண்டு பேரும் நான் முதல்ல சொன்ன இல்லையா, நீரு வியாசும் கீது ஜெயினுடைய உரையாடலில் கூட நீரவ் ஷான்னு ஒருத்தரை கொண்டு வந்திருக்காங்க. அவர் குஜராத்தி தான். ஆனால் உண்மையில் நமக்கு வந்திருக்கக்கூடிய தகவலின்படி அங்கே நீரவ் ஷா அல்ல, புதிதாக வந்திருக்கக்கூடியவருடைய பெயர் என்பது பிரதீக் தோஷி. இந்த பிரதீக் தோஷி யார் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்தியாவினுடைய மிக முக்கியமான அமைச்சர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய மருமகன் தான். அவரும் குஜராத்தை சார்ந்தவர் தான். அவர் தான் இன்றைக்கு பிரதமர் மோடியினுடைய பிரதமர் அலுவலகத்தினுடைய இந்த கிரண் ஜோஷியினுடைய இடத்திற்கு வந்திருக்கிறார் என்பது ஒரு முக்கியமான தகவல். ஒரு பக்கம் இந்த எப்ஸ்டைன் ஃபைல் ஒவ்வொன்றா வெளிவந்துட்டுருக்கு, மறுபக்கம் பிரதமர் மோடியினுடைய அலுவலகத்தில் இப்படிப்பட்ட விஷயங்கள் அரசல் புரசலாக வெடிக்கிறதுக்காக காத்து கொண்டிருக்கிறது. என்ன நடக்கிறது இந்திய அரசியலில்? வரும் நாட்களில் கூடுதல் செய்திகள் வெளிவரலாம் என்பதுதான் இதிலிருந்து நமக்கு தெரிய வருகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.